Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். வயிற்றுப்புழுக்கள், குடல் புழுக்கள் யூஸ்வலாக இதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். குழந்தைகளுக்கும் இருக்கும், வயதானவர்களுக்கும் இருக்கும், டீனர்ஸ்க்கும் வந்து இருக்கும். ஸோ யாருக்கு எப்படி நம்ம உணவு முறை எடுக்கலாம், கை வைத்தியமாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ குடல் புழுக்களில் வந்து யூஸ்வலாக நம்ம காமனாக மெடிக்கல் இதில் சொல்கிறப்ப என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரசைட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டை புழுக்கள் இருக்குது, கொக்கி புழுக்கள், நாடா புழுக்கள் போன்ற வந்து பல புழு வகைகள் வந்து இருக்கு. ஸோ ஏன் இது வந்து வயதானவர்களுக்கு குறிப்பாக ஏன் அதிகமாக சில பேருக்கு இருக்கும் அப்படின்னா, அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் தருணங்களில் தான் பெரும்பாலும் வயதானவர்களுக்கு வந்து இந்த புழுக்கள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு நார்மலாகவே இந்த புழுக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எடுக்கக்கூடிய உணவு முறைகள் போன்ற காரணங்களாலையும். இந்த புழுக்கள் எப்படி வந்து அவர்களுக்கு இதாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு உணவு எடுக்கிறாங்க, அந்த உணவுல வந்து அந்த புழுக்கள் இருந்தது, அதனுடைய முட்டைகள் இருந்தது அப்படின்னா அதை உண்ணும் பொழுது அவர்களுக்கு வந்து செல்லப்படும். இல்லை அவங்க சமைத்தாங்க பார்த்தீங்களா, சமைச்சவங்க வந்து சரியா கை கழுவாமையோ, இல்லை பரிமாறுபவர்கள் சரியா கை கழுவாம மலம் கழித்து விட்டு சரியா ஹேண்ட் வாஷ் பண்ணாமல், நல்லா நீட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் வரும் பொழுது அதனுடைய முட்டைகள் இந்த நகை கண்களில் வந்து இருக்கும். ஸோ அப்போ அவங்க பரிமாறும் பொழுதோ சமைக்கும் பொழுதோ உணவின் வழியாக வந்து பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த புழுக்கள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த புழுக்கள் இருக்கும் பொழுது என்னென்ன தொந்தரவுகள் இருக்கும், குறிப்பாக குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் வந்து இந்த குழந்தைகள் வந்து முணங்குதல், பற்களை வந்து கடிக்கிறது, அதுக்கப்புறம் ஆசனவாய்களில் வந்து அரிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரண்டுதல், ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சில குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொப்புள் பகுதியை சுற்றி வலி எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில் வந்து பற்களை வந்து நரநரன் கடிப்பாங்க. சில குழந்தைகள் இரத்தச்சோகை நிலை ஏற்படும். சில குழந்தைகளுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த கண்ண பகுதிகளில் வந்து வெண்மை நிறமாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா புழுக்கள் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இளம் வயதினருக்கும் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேமல்கள் போன்று அவங்க உடலில் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கும் குடல் புழுக்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சித்த மருத்துவ முறைகளில் யூஸ்வலாக என்ன சொல்லப்படும் அப்படின்னா, 3 மாதங்களுக்கு ஒரு முறை நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் மருந்து வந்து உட்கொள்ளணும் அப்படின்னு. ஸோ டிவார்மிங் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ப்ராசஸாக கட்டாயமானதாகவே நமது சித்த மருத்துவ முறையிலும் ஆயுர்வேத மருத்துவ முறைகளிலும் இருக்குது. ஸோ யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவார்ம் வந்து பண்ணுவாங்க.
இதற்கென பிரத்யேகமாக மருந்துகள் இருக்கு. ஆனால் இருந்தாலும் கை வைத்திய முறைகளாக வந்து பொதுவாக நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாம்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் நிலையாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பு, வேப்பிலை. ஸோ இது வந்து குழந்தைகளுக்கும் ஒரு சிறந்த குடல் புழு நீக்கக்கூடிய மருந்து. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கும் இது கொடுக்கலாம். ஸோ எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வேப்பந்தளிர் தளிர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இளம் பச்சையாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிதளவு ஆமணக்கு நெய் விட்டு நல்லா அப்படியே வலுவலுன்னு அரைத்து கொள்ளணும். ஸோ அரைச்சிட்டு நல்லா இரண்டு குழந்தைகள் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு வயதிலிருந்து ஒரு 2 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வந்து நம்மளுடைய மிளகு இருக்குது பார்த்தீங்களா, மிளகுல ஒரு 3 மிளகு அளவு கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னுங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த குழந்தைகளுக்கு 1 வயதுலேருந்து 2 வயது வரை இப்படி வந்து கொடுக்கணும். அடுத்து 2 வயது குழந்தைகள்லேருந்து 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழு கொட்டைப்பாக்கு அளவு வந்து எடுத்துக்கணும். 5 வயதுலேருந்து 10 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வந்து யூஸ்வலாக நம்மளுடைய நாகப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சைஸ் எடுத்துக்கணும். 10 வயதுக்கு மேலே அவங்க உடல் எடைக்கேற்றார் போல் ஒரு நாகப்பழமோ 2 நாகப்பழமோ 3 நாகப்பழ அளவு வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு 5 கிலோ எக்ஸ்ட்ரா ஆகும் பொழுதும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாகப்பழ அளவை வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கணும். இதை எப்படி எடுக்கணும்னா காலை வெறும் வயிற்றில் ஒரு 5 மணிக்கே இது விழுங்கிடணும். ஸோ குழந்தைகளானா அந்த உருண்டையை கொடுத்துட்டு கொஞ்சம் வெந்நீர் கொடுத்துட்டு படுக்க வச்சிடணும். பெரியவர்களானா 5 மணிக்கு எந்திரிச்சு நல்லா குடிச்சிட்டு நல்லா ஒரு 2-3 கிளாஸ் வந்து வெந்நீர் வந்து குடிச்சிடணும். அன்றைக்கு வந்து ரொம்ப காரசாரமான உணவுகள், அசைவ உணவுகள் எடுக்கக்கூடாது. பெட்டர் வந்து என்னென்னா மோர் சாதம் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறது தான் ஒரு சிறந்த ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி எடுக்கணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னா வாரம் ஒரு முறை. ஸோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை ப்ரிஃபர் பண்ணலாம். 4 வாரங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா குடல் புழுக்கள் வந்து வெளியேறணும். இந்த ஒரு மாத கால அளவில் இனிப்பு சார்ந்த உணவுகள், மலச்சிக்கல் வந்து ஏற்படாமல் வந்து பார்த்துக்கொள்ளும். அதுக்கு நார்மலாக திரிபலா சூர்ணத்தை வந்து எடுக்கலாம். இது அனைத்து வயதினரும் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு இது என்ன அப்படின்னா இந்த வேப்பந்துளிர் சொன்னோம். அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை ஈர்க்கு அந்த குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இலையை கிள்ளின பிறகு இளம் குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த குச்சி வந்து நல்லா ஒரு 10 குச்சி வந்து எடுத்துக்கணும். எடுத்து நல்லா உடச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் வேணுமா அது லைட்டாக பல்ஸில் கூட வச்சுக்கலாம். இல்லை நம்ம கல்வ மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நல்லா தட்டி எடுத்துக்கணும். அதனுடன் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 500 ml நல்லா ஒரு செம்பு அளவு தண்ணீர் வந்து ஊற்றணும். ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஸோ கொதிக்க விட்டுட்டு எவ்வளோ வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ml வந்து வரணும். ஸோ 100 ml வர்றப்ப அதை வடிகட்டி எடுத்துக்கணும். இதை 5 நாட்கள் தினமும் காலை வெறும் வயிற்றில் வந்து எடுக்கணும். இதை யார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ், அதையும் தாண்டி ஒரு 30 வயது வரை இருப்பவர்கள் வந்து எடுக்கலாம். ஸோ அவர்கள் தொடர்ந்து 5 நாட்கள் எடுக்கும் பொழுது கொஞ்சம் காரசாரமான உணவுகள், துரித உணவுகள், அதிக இனிப்புள்ள உணவுகளை தவிர்த்து இது பண்ணாங்க அப்படின்னா அந்த புழுக்கள் வந்து வெளியேறும். மலத்தில் நம்ம வெளியேறுவதை கண்கூடா வந்து பார்க்கலாம். இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பூசணி விதை யூஸ்வலாக வந்து பம்கின் சீட்ஸ் வெண்மை நிறத்தில் இருக்கும், பச்சை நிறத்திலும் இருக்கும். எந்த பூசணி விதை வேணுமானாலும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் பண்ணி வந்து வச்சுக்கணும். ஸோ பவுடர் பண்ணி வச்சுட்டு இதை யூஸ்வலாக எப்படி வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிநீர் முறையாகவும் எடுக்கலாம். இல்லை இந்த பூசணி விதை பவுடரை வந்து காலை எம்டி ஸ்டமக்கில் வந்து எடுக்கணும். எத்தனை நாட்கள் எடுக்கணும் அப்படின்னா 7 நாட்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரணும். இந்த பூசணி விதைக்கு வந்து ஆன்டி பாரசைட்டிக் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புழுக்களை கொல்லும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குக்குர்பிட்டேசின் அப்படிங்கக்கூடிய வேதியியல் சத்து வந்து இருக்குது. இது புழுக்களை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும். இதெல்லாம் எந்த நிலையில் இருக்குன்னா எனக்கு மலம் போகிற ஆசன வாயில அரிப்பு ஏற்படுது, சின்ன சின்ன புழுக்கள் தான் வந்து வெளியேறுது. அதே மாதிரி என்னென்னா அந்த பல் கடிக்கிறது, வயிற்று பகுதியில் தொப்புள் பகுதியில் வலி ஏற்படுவது போன்றவர்களுக்கு இது எடுக்கலாம். சிலர் என்ன அப்படின்னா இதை சரியாக ட்ரீட் பண்ணாத பொழுது அதிகமாக இந்த புழுக்கள் வந்து வளர்ந்து மூக்கின் வழியாகவும் வாயின் வழியாகவும் வெளியேறும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரலை கூட தாக்கி உயிரிழப்பை வந்து ஏற்படுத்தும், கல்லீரல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ்ல எல்லாம் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த கை வைத்தியத்தை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் நார்மலாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர்களை பார்த்து உரிய சிகிச்சை எடுப்பது தான் ஒரு சிறந்த விஷயம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இது நம்ம சரியாயிடுச்சு, திருப்பி புழுக்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னா 3 மாதங்களுக்கு ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிவு டிவார்ம் பண்ணக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவர்களை அணுகி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது பிரச்சனை இருக்காது. ஏன்னா புழுக்கள் இருந்தாலே வந்து நமக்கு செரிமானம் இருக்காது போன்ற தொந்தரவுகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கூறிய 3 முறைகளில் ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்திட்டு நீங்கள் என்ன பயனடைந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.